ரொம்ப நாளும் வந்துட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்து அழுது புலம்பி அந்த மாதிரி வந்துட்டு நிறைய இது வந்துட்டு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க நம்ம Jackline. அவங்க வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஃபேமிலி வந்துட்டு உள்ள வந்துட்டாங்க. உள்ள வரும்போது பாத்தீங்கன்னா, நேத்தே வந்துட்டு எங்க ஆள் வரணும், எங்க லவ்வர் வரணும், அவர் பேர் என்னமோ சொன்னாங்களே, மூவா மூ ஆனா மூணோ ஏதோ வந்துட்டு சொன்னாங்க. நேம் சரியா ஞாபகம் இல்லை. ஆனா கேமரா முன்னாடி கண்டிப்பா வந்துட்டு சொன்னாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா அந்த மூணு எங்க அம்மாவுக்கு பேசவே தெரியாது, அவங்கள அனுப்புங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு Bigg boss வந்து கெஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் இப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு உள்ள வந்தோன்னு செம்ம அழுக. அவங்க அம்மா அழுகுறாங்களோ இல்லையோ, இது கதறி கதறி அழுகுது. அந்த கதறி அழுகுறதுல வந்துட்டு கேட்டுச்சு பாருங்க கேள்வி, எல்லாம் வெளியில நல்லா போதா, எல்லாம் வெளியில சூப்பரா போதா, எல்லாம் வந்து எப்படி இருக்கு, நான் கஷ்டப்படுறேன், உங்களை கஷ்டப்படுத்த வச்சுட்டேனா, உங்களை கஷ்டப்பட வச்சுட்டேனா, உங்களை வந்துட்டு எப்படி இருக்குது வெளியில வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேனா, அப்படி இப்படின்னு பயங்கரமா வந்துட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. யாருன்னா Jackline. ஓகேங்களா? உள்ள வந்துட்டு அவங்க அம்மா ஏதாச்சும் சொல்லுவாங்கன்னு பார்த்தா, இது வந்துட்டு உங்களை கஷ்டப்படுத்திட்டு தானே, சாரி, உங்களை கஷ்டப்படுத்திட்டு தானே, கஷ்டப்படுத்திட்டு தானே கிட்டத்தட்ட கேட்டுக்கிட்டே இருக்குது. அதை கேட்கும் போது நம்மளுக்கு காண்டாவது, என்னமா இல்ல கேட்கிறேன் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்ல அப்படியே ஒரு மாதிரி வந்துட்டு நம்மளுக்கே என்னடா கேட்ட கேள்வியே கேட்டுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க உட்காந்து தனியா பேச ஆரம்பிச்சாங்க. பேசும்போது வந்துட்டு மறுபடியும் Jackline வந்து அழுவ ஆரம்பிச்சாங்க. எப்பயுமே வீட்டுல வந்துட்டு அழுவவே மாட்டாங்கன்னா வந்துட்டு நான் அழுதுகிட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. மேபி வந்துட்டு அவங்க அம்மா வந்துட்டு அவங்க அம்மா ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க, அவங்க அம்மா வந்திருந்தாங்க. வீட்டுல வந்துட்டு அழுவவே மாட்டா, இங்க வந்துட்டு எப்படிதான் நீ அழுவுற, வீட்லயே வந்துட்டு அவ்வளவு கான்பிடண்டா இருந்த இப்ப எப்படி அழுதுகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களே வந்துட்டு ரொம்ப அந்த அழுகிறத மட்டும் நீ குறைச்சிரு, அழுவாத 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 அப்படிங்கிறத மட்டும் அடிக்கடி வந்துட்டு அந்த வார்த்தையை சொல்லியிருந்தாங்க. இவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்க பாத்தீங்கன்னா, 12 வாரமும் வந்துட்டு நான் நாமினேஷன்ல இருக்கேன், அதை நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா யார்கிட்ட எது சொன்னாலுமே வந்துட்டு அவங்க வந்துட்டு இது ஸ்ட்ராட்டஜி, இது கேம், இது கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எது சொன்னாலுமே அவங்க வந்து ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. என் பெர்ஸ்பெக்டிவ்ல வந்துட்டு நான் ஒரு ஃபீலிங்கா சொல்றேன்னா அதை ஏத்துக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ஒண்ணு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கஷ்டமா இருக்கும்போது ஒரு இதை சொன்னா, கஷ்டமா இருக்கும்போது ஒண்ணு சொன்னா அது வந்துட்டு ரிஜிஸ்டர் பண்ற அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருமே சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களோட லவ்வரு அண்ட் ஃப்ரெண்டு, ஓகேங்களா, அவங்க வந்துட்டு என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, நீ வந்துட்டு என்ன பண்றேன்னா உனக்கு 12 வாரம் நாமினேஷன் இருக்கிறத நீ இது பண்ணாத, அது வந்துட்டு ஒரு பெரிய விஷயமா நீ எடுத்துக்க, அது வந்துட்டு 12 வாரம் நீ நாமினேஷன்ல இருக்க, மக்கள் உன்னை காப்பாத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்துட்டு நீ பெரிய விஷயமா எடுத்துக்க அப்படிங்கிற மாதிரி வந்து அதை ஒண்ணு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவங்க அம்மா வந்துட்டு ஒண்ணு சொல்றாங்க, 3000 வச்சு ஒரு குடும்பத்தை நீ ஓட்டின, 15 பேர்த்த வச்சு அந்த 3000ல ஒரு வாரம் ஓட்டினா அதெல்லாம் பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு தனியா இருக்கும்போது வந்துட்டு நீ அடுத்தவங்கள்ட்ட எல்லாம் போய் பேசுவீல, தனியா இருக்கும்போது அதெல்லாம் வந்துட்டு நீ ரியலா நடக்குது எப்படின்னா அடுத்தவங்க சொல்றாங்கன்னு நீ மாத்திக்காத. இப்ப எப்படின்னா தனியா ஒருத்தவங்க சோகமா வந்துடுறான், அங்க போயிட்டு வந்துட்டு பேசுறது அந்த ஒரு இதெல்லாம் பண்ணாத, அழுதுகிட்டு இருக்கும்போது தனியா அவங்கள்ட்ட போய் பேசுறதெல்லாம் வந்துட்டு நீ எப்பயுமே வீட்டுல இருக்கும்போது பண்ணுவ, இப்பயும் அதை தொடர்ந்து பண்ற, அடுத்தவங்க சொல்றதுனால நீ அதை மாத்திக்காத அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் அந்த ஒரு பெட்ரூம் சண்டை, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பெட்ரூம் சண்டை அதை வச்சு பேசியிருக்காங்க. பெட்ரூம் சண்டை வந்தோடனே அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஒரு இது கொண்டு வராங்க, ஓகேங்களா, அந்த ஒரு நாமினேஷன் வந்துட்டு பண்ணக்கூடாது ஒரு வாரம் அப்படி அந்த ஒரு இதை வந்துட்டு கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு அழுகாத அழுகாத அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு 3 வாட்டி வந்துட்டு அழுகாத அழுகாத அழுகாதுன்னு கிட்டத்தட்ட இப்ப வந்ததுல இருந்து அழுகாத அழுகாத அழுகாத, எங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கு, எங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கு, அம்மா வீட்டுல உட்காந்து அழுகுறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய வார்த்தை வந்துட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா Jackline வந்துட்டு இன்னொன்னு சொல்றாங்க, வந்தவங்க ஃபேமிலி எல்லாருமே வந்துட்டு என்னதான் முரண்பாடா வந்துட்டு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, என்ன அருண் மஞ்சரிய, முத்துவ அவங்களதான் எங்களையே வந்துட்டு குத்திக்கிட்டே இருக்காங்க. வரவங்க எல்லாருமே வந்துட்டு இவங்க தான் முரண்பாடு, இவங்க தான் முரண்பாடுன்ட்டு வந்தவங்க எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஒரு முரண்பாடு வந்துட்டு ஃபேமிலியில கேட்பாங்களே, கேட்கும்போது இவங்க என்ன சொல்றாங்கன்னா ஜெஃப்ரியை பத்தி ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்ல வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு சொல்றாங்க, ஏதோ நீ அண்ணன் தங்கச்சி மாதிரி அவங்க பழகுறாங்க, ஆனா நீ இப்படி பழகல அப்படிங்கிற மாதிரி வந்தாங்க. ஆனா அவங்க அம்மா டக்குன்னு வந்துட்டு ஒரு பிட்ட போட்டாங்க, நீ வந்துட்டு பின்னாடி போய் பேசாத அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க அம்மா ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுத்தாங்க. அப்படியே வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட் வந்துட்டு டைவர்ட் ஆயிட்டாங்க. அது என்னன்னு தெரியல எனக்கு தெரிஞ்சு. அவங்க வந்துட்டு தம்பி மாதிரி பழகுறான், தம்பி மாதிரி பழகுறா, ஆனா நீங்க வந்து அந்த ஒரு ஏதோ சொல்ல வந்தாங்க கண்டிப்பா வந்துட்டு அந்த ஒரு இது மாதிரி வந்துட்டு இப்ப நான் எப்படி வளர்றேன் அந்த மாதிரிதான் அவங்களும் வந்துட்டு உளறிக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் இந்த மாதிரி தான் உளறிட்டு அது வந்துட்டு ஏதோ சொல்றதுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்துட்டு நீ வந்துட்டு பின்னாடி போய் பேசாத அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு பாயிண்ட் டக்குன்னு எடுத்து விடவும் இவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து அந்த ஒரு பாயிண்ட் வந்துட்டு டக்குன்னு புடிச்சுக்கிட்டாங்க. பின்னாடி போய் பேசாதீங்க, எதா இருந்தாலும் டைரக்டா பேசுங்க, எதா இருந்தாலும் டைரக்டா பேசினாவே எல்லாத்துக்குமே டைரக்டா எதா இருந்தாலும் நீங்க சொல்லுங்க, அவ ஏத்துக்குவா, கண்டிப்பா அவ வந்துட்டு ஏத்துக்குவா, ஏத்துக்க மாட்டான்லாம் போக மாட்டா, கண்டிப்பா அதை ஏத்துக்குவா, நேரடியா வந்துட்டு சொல்லுங்க, பின்னாடி போய் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மாத்திட்டாங்க. இதுல ஜெஃப்ரி வந்துட்டு எந்த இடத்துல எப்படி சொன்னான் அப்படிங்கறது சுத்தமா தெரியல. மேபி வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஒரு உள்குத்து நடந்திருக்குது, Jackline பத்தி கொஞ்சம் ஒரு இதா பேசியிருப்பாங்க போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஆனா அவங்க பேசின பேச்சு அப்படிதான் இருக்கு, நீ வந்துட்டு தம்பி மாதிரி வந்துட்டு அவங்க பழகுறாங்க, ஆனா வந்துட்டு நீங்க அப்படி இருக்காமா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொன்னாங்க. ஆனா அது என்ன கதை அப்படிங்கிறது சுத்தமா தெரியல, டக்குன்னு மாத்திட்டாங்க ஒரு செகண்ட்ல. அண்ட் அது என்ன போச்சு என்ன பண்ணா அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட்ல இருந்தே அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். அவனை விட்டு தொலைங்கடா, அவன் வந்துட்டு சோக்குல போயிட்டு இருக்கான்டா அப்படிங்கிற அளவுக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்லிட்டு இருந்தேன். அண்ட் இப்பயும் வந்துட்டு அவங்க ஜாக்லினோட அம்மா வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஜெஃப்ரி பத்தி உங்க ஒரு கேரக்டர் என்ன அப்படிங்கறது மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.